நம்ம செய்கிறது பூரியா இல்லை அதிரசமான்னு கண்டிப்பாக உங்களுக்கே டவுட் வருங்க. இந்த ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிற மெஷர்மெண்ட்டில் அதிரசம் ட்ரை பண்ணிங்கன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு டீட்டெயில்டாக வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஷார்ட்ஸில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 2 கப் போல் மாவு பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். 1 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் வெள்ளை துணியில் ஆற வச்சு இந்த மாதிரி கையில் எடுத்திங்கன்னா பாதி உதிரணும், பாதி ஈரத்தோடு இருக்கணும். இது மிக்சி ஜாரில் அரைச்சி சலிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக வெல்லம் 3/4 கப் அளவுக்கு பாகு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பேனில் சேர்த்துட்டு 1/4 கப் போல் தண்ணி சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. கொதிச்சதை வேற ஒரு அகலமான பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது கூட சுக்கு, ஏலக்காய் தூள் இது ரெண்டுமே சேர்த்துக்க போகிறேன். தட்டில் கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு ட்ராப்பாக நீங்கள் சேர்த்துட்டு உருண்டை உருட்டி பார்த்தீங்கன்னா நல்லா தக்காளி பழ கன்சிஸ்டன்சியில் வரும். இந்த ஸ்டேஜில் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க ஈரமாவை கொட்டி நல்லா கலரிக்க போகிறோம். மாவு நல்லா கலந்ததுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக சின்ன உருண்டையாக திரட்டி எண்ணெயில் போட்டு சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான அதிரசம் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.